வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பார்த்தீங்கன்னா, அரசன் ஆட்சி பெறும் நாற்பத்தைந்து நாட்கள். அது யார், அது அரசன் ஆட்சி பெற போறாரு, எந்த நாற்பத்தைந்து நாட்கள் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த அரசன் ஆட்சி பெறும் நாற்பத்தைந்து நாட்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ரிஷபராசி அன்பர்கள் மிகப்பெரிய ஒரு கூண்டுக்குள்ள சிக்கின ஒரு எலி ஆட்டம். எப்படி எலி வந்து ஒரு கூண்டுக்குள்ள சிக்குனா எப்படி வெளியில வர்றது தெரியாது. ஆனா ஆக்சுவலா அது ஒரு சின்ன ஒரு இடத்த கூட நல்ல ஒரு தொலை போட்டு, எவ்வளோ பெரிய ஒரு மரமா இருந்தா கூட தொலை போட்டு வெளியில வரக்கூடிய ஒரு திறமை இருந்தும், ஆனா அந்த எலி பொறியில மாட்டிக்கிச்சுன்னா அந்த நேரத்துல அந்த பதட்டத்துல அதுக்கால என்ன செய்யறதுனே தெரியாது. இத்தனைக்கும் அது ஒரு சின்ன ஒரு மரக்கூண்டு தான். அந்த மரக்கூண்டை ஒரு துளை செய்வதற்கும் அதற்கு திறமை இருக்குது. ஆனாலும் அந்த திறமையை அந்த நேரத்துல யோசிக்க முடியாத ஒரு ராசி அன்பர்களாக தான் நீங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. எப்படி ஒரு எலி கூண்டுல மாட்டின ஒரு எலி மாதிரி நீங்க சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறீங்களோ இந்த ரிஷபராசி அன்பர்கள், இந்த நாற்பத்தைந்து நாட்கள் உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த குரோதி வருடத்துல அரசன் சொன்னோம்னா அவர் செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் ஜூன் மாசம் ஒன்றாம் தேதி மேஷ ராசிக்கு, அவருடைய ராசிக்கு, மேஷ ராசியோட அதிபதி செவ்வாய், அவர் அங்க ஆட்சி பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு விரயஸ்தானத்துல அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றாலும் அவருடைய பார்வையாகப்பட்டது மிக முக்கியமான ஸ்தானமான ரிஷபராசி அன்பர்களுக்கு முயற்சி ஸ்தானத்துல அவருடைய பார்வைப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்துல அவருடைய பார்வைப்படுது. அடுத்து அந்த களத்திர ஸ்தானமான அவருடைய ஏழாம் எட்டாம் பார்வையாக உங்களுடைய ராசி அன்பர்களுக்கு ஏழாம் பார்வையாக அங்க படுது. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த மூன்று இடமும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஸ்தானம். இதனால் வரைக்கும் உங்களுக்கு அந்த தொழிலில் ஒரு முயற்சியோ ஒரு வாய்ப்போ இல்லாம இல்லாமனாலதான் உங்களுக்கு தோல்வி அடைந்துகிட்டே இருந்தீங்க. எப்ப பார்த்தாலும் ஒரு தோல்வி, எவ்வளவோ முயற்சி செய்றீங்க, எவ்வளவோ வாய்ப்புகள் வந்துச்சு, அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியாம மிகப்பெரிய ஒரு தடங்கல்கள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்தது கடந்த காலத்துலலாம். இந்த காலத்துல இந்த காலகட்டத்துல உங்க ராசியிலேயே குரு பகவான் வந்துட்டார். அடுத்து சூரியனும் வந்துட்டார். உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதியான அந்த சூரிய பகவானும் உங்க ராசியிலேயே சஞ்சரிக்கிறதுனால இந்த செவ்வாயோட பவரும் சேர்ந்து அவர் அந்த செவ்வாயாகப்பட்டவர் பாவகிரகம், அவருடைய பார்வை உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல படுறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைவதற்குண்டான ஒரு நாற்பத்தைந்து நாட்களாக தான் இருக்க போகுது. ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் வெளியில விடுதலை பெற்று வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் கடன் நீங்க நீங்க வாங்கின கடன்களை எல்லாமே அடையக்கூடிய நேரம். சொத்துக்காக நிறைய பல கோடிகளை இழந்து தவிக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த கோடிகளை சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. எவ்வளவோ நீங்க செலவு செஞ்சு அந்த சொத்தை வாங்கிடலான்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. இது நாள் வரைக்கும் அது நடைபெறாத ஒரு நேரமாகவும் நாட்களாகவும் தான் கடந்து வந்திருக்கிறீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே படுதோல்வியில முடியக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த நாற்பத்தைந்து நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றியை சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. யார் யாரெல்லாம் பார்த்து உங்களை பொறாமப்பட்டாங்களோ, இந்த செவ்வாய்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு செய்வினை தோஷம், திருஷ்டி கோளாறு, திருஷ்டி தோஷம், அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம், கலத்திர தோஷம், இந்த மாதிரியான ஒரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரக கிரகம். அந்த காரக கிரகம் ஆட்சி பெறும்போது அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ருணரோக சத்ருஸ்தானத்துல, அதாவது ஆறாம் இடத்துல படும்போது உங்களுக்கு இனிமேல் எதிரிகளுடைய தொந்தரவு இருக்காது. எதிர் எதிர்க்கையே நீங்க பேசிட்டு இருப்பீங்க அலுவலகத்துல, ஆனால் அவன் தான் உங்களுக்கு எதிரியாக இருந்திருப்பான். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தெரிந்திருக்காது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பின்னாடி இருந்து குழி பறிக்கக்கூடிய நபர்களே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய நபர்கள் தான். அதெல்லாம் தெரியாம இருந்திருக்கு இது நாள் வரைக்கும். இந்த செவ்வாய் என்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய பனிரெண்டாம் இடத்திற்கு வராரோ, அவருடைய பார்வை அந்த ஆறாம் இடத்திற்கு படுதோ, உங்களுடைய எதிரியை உங்களுடைய உங்களை பார்த்து குறிவைத்து வைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்க எதிரியே உங்க கண்ணு முன்னாடி வந்து நிப்பாட்ட போறார் அந்த செவ்வாய் பகவான். இது நாள் வரைக்கும் அவர்கள் செய்த தவறு எல்லாமே வெளியில வரக்கூடிய ஒரு வெட்ட வெளிச்சமாக தான் உங்களுக்கு நடக்க போகுது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னா க குடும்பஸ்தானம் மூலமாக நிறைய பிரச்சனைகள், எந்த அளவு இருந்தாலும் ஒரு விவாகரத்து, அடுத்து சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி ஒரு ஒத்துமை இல்லாம எப் எந்த நேரமும் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடு, வீட்டுக்குள்ள வந்தாலே ஒரு சலசலசலன்னு சத்தம், அந்த மாதிரியா கேட்டு கேட்டு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மனமே ஒரு புண்ணாகி போன ஒரு நேரமாக தான் இருந்தது. எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ள வந்தாலே நம்மளுடைய மனசு வந்து ரொம்ப பாதிக்குது. எது யார் வச்ச ஒரு திருஷ்டி தோஷமோ தெரியல, நம்ம நல்லா தானே இருந்தோம், ஏன் இப்படியெல்லாம் நம்மளுக்கு நடக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல அந்த குடும்பத்துல தொந்தரவுகள் நிறைய இருந்திருக்கும். இது நாள் வரைக்கும் இதெல்லாம் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க நீங்க. இப்படியும் ஒரு திருஷ்டி கோளாறு வருமா, செய்வினை தோஷங்கள் வருமா அப்படின்னு நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனாலும் இப்பந்தான் உங்களுக்கு தெரிய வரும். இன்னைக்கு பொழுது பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சிட்டு இந்த ஜூன் மாதத்துல இருந்து நீங்க நினைச்சிட்டு வெளியில போவீங்க.
நம்ம நம்ம வந்து இன்னைக்கு நல்லா வெளியில போயிட்டு நம்மளை பார்த்து யார் யாரெல்லாம் பொறாமப்படுறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வழி, ஒரு நல்ல புத்தியை காட்டு அப்படின்னு நம்ம ஒரு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டாலே போறோம். அதனுடைய ஒரு பரிகாரமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து களத்திரஸ்தானத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால இந்த காலகட்டத்துல வேலை சம்பந்தமான ஒரு இடமாற்றங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. ஆறாம் இடத்தையும் பார்க்கறதுனால அந்த ஆறாம் இடம்ன்றது வேலை ஸ்தானம். அந்த வேலையில இருக்கக்கூடிய அந்த அதுதான் சொல்லியாச்சு, எதிரிகள் நிறைய உங்களுக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த எதிரிகள் எல்லாமே அழியக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த வேலையில நல்ல பதவி உயர்வு, ஏன்னா உங்களுடைய ராசியிலே அந்த சூரியன் சுக்கிரன் குரு இருக்கிறதுனால அந்த செவ்வாயாகப்பட்டவரும் அந்த ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு பதவி உயர்வு, வருமானம், அடுத்து இடை நினைத்த இடத்துல இடமாற்றம், இது எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு நேரமாக தான் இந்த நாற்பத்தைந்து நாட்கள் இருக்க போகுது. இந்த நாற்பத்தைந்து நாட்கள்ல அந்த ஆட்சி பெறக்கூடிய அந்த அரசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக எல்லாத்தையுமே செய்ய போறார். இந்த ரிஷபராசி என்பது எப்படி ஒரு அரசன் எந்த இடத்துல இருந்தாலும் தன்னுடைய மக்களுக்காகவும் தன்னுடைய நாட்டிற்காகவும் எப்படி தன்னைத்தானே சேவை செய்கிறாரோ அந்த மாதிரி தான் இந்த செவ்வாய் பகவான் எந்த மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் இந்த நாற்பத்தைந்து நாட்கள், ஏன்னா அவர் ஆட்சியா இருக்கிறார். ஆட்சியா இருக்கும்போது எந்த மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் அவர் கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே நற்பலன்களாக தான் நடக்க போகுது இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு. விரயத்துல இருந்தாலும் அது சுப விரயமாக இருக்கும். அந்த சுப விரயமாகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கை தரத்தையே முன்னேற்றக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. களத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டத்துல திருமணம் நடைபெறாதவர்களுக்கு, அடுத்து திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே திருமண வாய்ப்புகள் கூடி வருவதற்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை பேரு ந உருவாகுவதற்கும், குழந்தை ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சுக்கிரனும் ஆட்சி பெறாரு. உங்க ராசியிலேயே சுக்கிரன் உங்களுக்கு செவ்வாய் ஆட்சியில இருக்கிறாரு, சூரியன் இங்க உங்க ராசியில இருக்கிறாரு, அடுத்து சுக்கிரனும் ஆட்சி பெறுவதனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த உங்களை தேடி பெண்கள் வரக்கூடிய ஒரு நேரமாகவும், உங்களை தேடி வரன்கள் வரக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தைந்து நாட்கள் காதல் வயப்படக்கூடிய ஒரு நேரம் கண்டிப்பாக இருக்கு. இந்த காலகட்டத்துல ஒரு ஜாக்கிரதையா இருந்து சில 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 நேரத்துல ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும்.
அதே காதலாகப்பட்டது தோல்வியையும் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ரிஷபராசி அன்பர்கள். அதனால உங்களுடைய ஜாதகத்தை அதை முழுவதுமா நீங்க ஆராய்ந்து பார்த்துட்டு நீங்க செஞ்சுக்கிட்டாலே போதும், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தைந்து நாட்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை தருவதற்கும் கடனை அடைப்பதற்கும் எதற்காக வாழ்றீங்களோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி செவ்வாய் பெயர்ச்சி ஆகும்போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். இது உங்களுடைய சுய ஜாதகப்படியும் தசாபுத்திப்படியும் பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன இடமாற்றம் செய்து பார்க்கணுன்னா கண்டிப்பாக இடமாற்றம் இல்லை, எனக்கு சொந்த வீடு இருக்குது, எனக்கு சொந்தமாக எங்களுடைய பெற்றோர்கள் இருக்கிறாங்க, நான் குழந்தைய படிக்க வச்சுட்டு இருக்கிறேன், நைன்த்து படிக்கிறான், டென்த்து படிக்கிறான், இப்படி பலவிதமான காரணங்கள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இடமாற்றம் செய்து ஆகணும்னா இடமாற்றம் செய்தே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். இல்லை இடமாற்றம் செய்யலைன்னா சில பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதற்காக நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் முதல்ல பார்த்துக்கணும். அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு என்ன கன்சல்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த நாற்பத்தைந்து நாட்களில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அந்த செவ்வாய் இருக்கிறதுனால நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய கால பைரவரை நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த, ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே சூரியன் இருக்கிற குரு சுக்கிரன் இருக்கிறதுனால நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கால பைரவர், கலியுக தெய்வமான அந்த கால பைரவரை வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.